நேற்று நாள் முழுக்க சமூக வலைதளங்களை, குறிப்பாக ட்விட்டர் தளங்களில் ஒரு வீடியோ வைரலானது. என்னென்னா, கேரளாவில் ஜாமியா மலையாளி ஹல்கா அப்படிங்கிற ஒரு அமைப்பை வைத்து அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான இஸ்லாமிய மாணவர்கள் மத்தியில் அவங்க வந்து ஒரு கலந்துரையாடல் மாதிரி பார்க்கில் உட்காந்துட்டு ஒரு கலந்துரையாடல். மாணவர்கள் மத்தியில் அரசியல் பேசுகிறது ஒன்றும் தப்பு இல்லை, அது இந்த தேசத்துக்கு வேண்டப்படக்கூடிய தேவையான ஒன்று. ஏன்னா ஜனநாயகத்தில் எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களையும் பேசக்கூடிய ஒரு இது உண்டு, அது மாதிரி பேசலாம். ஆனால் அவர்கள் பேசிய விஷயங்கள்லாம் என்னென்னா ஹமாஸுக்கு ஆதரவாக அதில் பேசிகிட்டு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த அக்டோபர் ஏழு இஸ்ரேலில் புகுந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை கொன்று, அதில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை ஓஸ்டேஜாக அழைச்சிட்டு வந்து அவங்கள சித்திரவதைப்படுத்தி கொன்று, அதில் கடைசியில் அதுக்கு பிரதிபலனாக காசா என்ன ஆச்சு அப்படின்னு இன்னைக்கு காலையில் கூட ஒரு டிவியில் பார்த்தேன். அந்த போருக்கு முன் காசா எப்படி இருந்தது, குட்டி பின்னு எப்படி இருந்ததுன்னு.
குட்டிச்சவராக இருக்குது இப்போ, வெறும் குட்டிச்சவராக இருக்குது.
இப்போ அந்த காசா ஸ்ட்ரிப்பே நான் எடுத்துக்கலாமான்னு பார்க்குறேன்னு ட்ரம்ப் சொல்கிற அந்த விஷயம் இருக்குது. அந்த அளவுக்கு அங்கே போயிட்டுருக்கு. ஆனால் இது குறித்தெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. அதில் பேசுகிறது எல்லாமே வந்து இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்திற்கும் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாகவும் ஹமாஸ் பண்ணது சரிதான் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுக்குள்ளார அவங்க பேசுகிற அந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதில் உட்காந்து பேசுகிறது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லாம் மிஞ்சி போனால் இருபது இருபத்தி ரெண்டு வயசு பசங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் பேசக்கூடிய விஷயம் மிக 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 ஆபத்தான விஷயம். அவங்க எல்லாமே கேரளா சேர்ந்த இஸ்லாமியர்கள். ஏன் குறிப்பாக நான் கேரளான்னு சொல்கிறேன்னா, பினராயி விஜயனை எஸ்டிபிஐ பார்த்து அங்கே பயந்து அவர் வந்து அதை தடை செய்யணும்னு குரல் வந்து கம்யூனிஸ்ட்லேருந்து தான் முதல்ல வந்தது.
சச்சு அச்சுதானந்தனும் ஆரம்பத்தில் அதுதான் சொன்னார்.
அதுக்கு முன்னாடி அச்சுதானந்தன், எந்த அச்சுதானந்தன் ராகுல் காந்தியை முத முதல்ல பப்புன்னு சொன்னவரே அவர் தான், அந்த அச்சுதானந்தன். அந்த கேரளாவில் எஸ்டிபிஐ கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட தேசபக்தர்களை கொண்டிருக்கின்றார்கள். அங்கே வந்து இப்போ கையை வெட்டி பசங்களுக்கு முன்னாடி கையை வெட்டின அராஜகம்லாம் நடந்திருக்கு ப்ரொஃபஸருக்கு.
ப்ரொஃபஸரே கையை வெட்டியிருக்கிறாங்க.
கிறிஸ்துவர்களே வந்து அவங்கள வந்து பயந்து போய் லவ் ஜிஹாத் உண்மைதான் அப்படின்னு பாதிரிமார்கள்லாம் பேட்டி கொடுக்கறதையும் நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு பிரச்சனை வந்து அங்கே வந்து நீர் பூத்த நெருப்பாக இருந்தது. காஷ்மீருக்கு அடுத்த ஒரு சென்சிட்டிவான ஸ்டேட்டாக இருக்கிறது கேரளா. அந்த கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் காசாவை பற்றி பேசும்போது ஏன் பேசக்கூடாதா, பாலஸ்தீனத்தை பற்றி பேசக்கூடாதா? நான் ஒன்றே ஒன்று தான் ஒரு கோரிக்கை தான் முன் வைக்கிறேன். அந்த மாணவர்களுக்கும் சரி, இதை நியாயப்படுத்துகிறவங்களுக்கும் சரி. பக்கத்து நாடு பாகிஸ்தான், நம்ம ஒட்டி இருக்கிறது ஆப்கானிஸ்தான், அது பக்கத்தில் இருக்கிறது ஈரான். இந்த மூணு நாட்டிலையும், அதுவும் குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் கால் தெரிஞ்சுதுங்கிற காரணத்தினால சுட்டு கொன்னான்.
மகளிருக்கு பர்தா போட்டு கால் எப்படி தெரியலாம், காலை பார்த்தா காமம் மேற்படும் அப்படின்னு சொல்கிற முட்டா பயலுக அவங்கள இவங்கெல்லாம் என்னைக்காவது கண்டிச்சிருக்காங்களா? அதே மாதிரி அதே ஆப்கானிஸ்தானில் ஜன்னலே இருக்கக்கூடாது, ஜன்னல் இருந்தால் தானே நீ வெளியில் பார்ப்ப. ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்கணும். கண் இருந்தால் தானே நீ பார்ப்ப, கண்ணே நோண்டிட்டா
இல்லை, அதுதானே அவங்க கண்ணு மட்டும்தான் தெரியணும் அந்த பர்கா, அந்த அளவுக்கு பர்கா போடணும் அப்படிங்கிறாங்க.
இல்லை. அது அதனால தான் நான் கேட்குறேன். ஜன் இப்
ஹிஜாபு கூட அங்கே கிடையாது. இது போல் முழுமையாக மூடக்கூடிய அந்த உடை தான் அவங்க போட்டுக்கணும்.
அதுக்கு நான் சில இடங்களில் பார்த்துருக்கேன், ஹோட்டல்லையே சாப்பிடும்போது நான் அதை கிண்டல் பண்ணுறதுக்கோ ஒரு வன்மத்தோடையோ நான் சொல்லலை, அதை சாப்பிட்ருப்பாங்க, ஒரு வாய் சோத்தை கையில் எடுத்துகிட்டு இதை எடுத்துகிட்டு திரும்பியும் சாப்பிடுவாங்க ஹோட்டலில் சாப்பிடும்போது. நீங்கள் அதை கொஞ்சம் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாமே அப்படின்னு வரவங்க அழைச்சிட்டு வரவங்களும் நீ கொஞ்சம் ஃப்ரீயாக சாப்பிட, நீ வந்து ஹிஜாப் அவரு அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல, அவங்களுக்கு சாப்பிடும்போது கூட நம்ம அதை பார்க்கும்போது நம்மளுக்கு சங்கடமாக தான் இருக்குது. சரி, சங்கடத்தை அனுபவிக்கிறவங்களே இது பண்ணும்போது அது அந்த மாற்றங்கள் உள்ளேருந்து வரணும், வெளியிலேருந்து சொல்கிறது சரியாக இருக்காது. அந்த மாதிரி இவங்க வந்து ஆப்கானிஸ்தானில் ஜன்னலை கூட வைக்கக்கூடாதுங்கிறான். அங்
காலேஜ் ஸ்கூல்ல எல்லாம் படிக்கக்கூடாதுங்கிறாங்க.
யா பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடு, பொண்ணுங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வாத்தியெல்லாம் எதுக்கு? அதே மாதிரி ஈரான்லாம் அழகை போட்டி நடந்தது, முன்னாடிலாம் அழகை போட்டி நடந்தது. அவ்வளோ ஏன் ஈவேராவே ஒரு நாட்டை கோட் பண்ணி பேசியிருக்காரு, டர்க்கியை கோட் பண்ணி.
டர்க்கி எல்லாம் அவர் கோட் பண்ணி
இப்போ அந்த டர்க்கியோட நிலைமை இதில் இன்னொன்று, டர்க்கி ஈவேராங்கும் போது தான் இன்னொன்று ஞாபகம் வருது. இந்த பசங்க பேசும்போது இன்னொன்று சொல்கிறாங்க, யூரோப்பில் வந்து நாடுகள்லாம் ஒத்தனை கொத்தான் அடிச்சுக்கிறான். எனக்கு அதை பார்க்கும்போது வெள்ளை பிள்ளையாரை கிள்ளி வெள்ளை பிள்ளையாருக்கு நைவேத்தியம் வச்சான், நாய்க்கு நாய் வாழை வெட்டி நாய்க்கு சூப்பு வச்சான் அப்படிம்பாங்க. அங்கே அடிச்சுக்கிறது யார்? பிரான்ஸ்லையா இருக்கட்டும், யூகேலையா இருக்கட்டும், ஜெர்மன்லையா இருக்கட்டும், இந்த பிரச்சனைக்கு காரணம் யார்?
இல்லீகல் இமிகிரண்ட்டாக போனால் இவங்க தான்
அந்த இல்லீகல் இமிகிரண்ட் யாரு? இப்படி நீங்கள் போய் நின்னீங்கன்னா கடைசியில் எங்கே வந்து நிற்கும்?
இவங்க தான் இஸ்லாமிய பயங்கரவாதத்தில் வந்து
அதை ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு அங்கே ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க அடிச்சுக்கிறாங்க, ரொம்ப கவலையோடு பேசுகிறாங்க. பிரச்சனைக்கு காரணமே உங்களை மாதிரி ஆட்கள் தானே. நீங்கள் என்னைக்காவது மியான்மரில் பர்மாவில் பழைய பர்மாவில் இருக்கக்கூடிய ரோஹிங்கியா பிரச்சனையை பற்றி பேசியிருக்கீங்களா? பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸை பற்றி பேசுகிறீங்களா? இல்லை கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்டுக்கு போய் எஸ்டிபிஐ மனு கொடுக்குறான், அதெல்லாம் தப்புங்க, பயங்கரவாதம் கூடாதுங்க, நீங்கள் நடத்திங்க, நாங்கள் பத்து இஸ்லாமியர் வரோம் அப்படின்னு யாராவது வந்து சொல்கிறீங்களா?
சீனாவில் இருக்கிற உய்கூர் கொட்டடியில் வச்சிருக்க உய்கூர் முஸ்லீமை பற்றி கூட இவங்க பேசுறது இல்லை.
நீங்கள் வந்து சீனாவை பற்றி வாயை திறக்க மாட்டீங்க. நீங்கள் சீனா பற்றி வாயை திறந்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாவது துவாரத்தை நவதுவாரம் தான் ஒரு மனிதனுக்கு இருக்கும், பத்தாவது துவாரத்தை சீனா ஏற்படுத்துவான் உங்களுக்கு. அந்த பயத்தினால இவங்க செய்கிறாங்க. இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு மிகவும் ஆபத்தான விஷயமாக. ஏன்னா அப்போ நீங்கள் வந்து காசா பாலஸ்தீனை பேசுறது சரி அப்படின்னா, அப்போ இன்னொரு தரப்பு இஸ்ரேலை பேசுறத ஆதரிக்கிறது சரிதானே?
அப்போ உங்களுக்கு இஸ்ரேலும் நட்பு நாடு தானே. அதனால் இதை வந்து ரொம்ப எச்சரிக்கையாக கையாளணும். இது இருமுனை கத்தி கண்ணாடி போன்ற ஒரு விஷயம். இதை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களும் தேசபக்தி உள்ள இஸ்லாமியர்களும் இது மேலே ஒரு கண் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.